வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மயிலம் முருகரை பற்றி தான். நான் இன்றைக்கி என்னோடய சொந்தக்காரங்க திருமண நிகழ்ச்சிக்காக நான் இன்றைக்கி மயிலம் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்து நான் ரொம்ப வியந்து ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, எப்படியுமே நானுமே ஒரு 30 ஜோடி பார்த்துருப்பேங்க, கல்யாண ஜோடி. அப்படியே கல்யாண சாப்பாடு அங்கங்கே போட்டபடியாக இருக்காங்க. வேன், ஜீப்பு, காரு அப்படின்னு வண்டிகள் பயங்கரமாக நிற்குதாங்க. நூற்றுக்கணக்கான வண்டிகள் நிற்கிது. திருமணமே மற்ற நாட்களில் எப்படி கூட்டம் அதிகமாக இருக்கோ, ஆனால் அதே மாதிரி அந்த கோயிலில் வந்து முகூர்த்த நாட்களில் எப்படி 100 திருமணம் வரைக்கும் கூட நடக்கும்னு சொல்கிறாங்கங்க. அங்கே எப்படி நடக்குதுன்னா திருமணம், இப்போ நம்ம ஐயர் வச்சு யாகம் வளர்த்தி மந்திரங்கள் ஓதி தாலி கட்ட வைக்கிறாங்க. ஆனால் மயிலம் முருகர் கோயிலில் எப்படி நடத்துகிறாங்கன்னா, பொண்ணு மாப்பிள்ளையும் கொண்டு போய் சாமி முன்னாடி நிற்க வச்சிடுறாங்க. ஒரு அர்ச்சனையை பண்ணி அவங்க ஒரு 10 நிமிஷம் தான் அந்த தாலி எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. ஐயர் வந்து சாமிக்கிட்ட வச்சு அவர் 10 நிமிஷம் தான் கட்டிடுறாங்க. அது ஒரு 10 நிமிஷத்தில் அந்த கல்யாணம் முடிஞ்சால் கூட அது அந்த கல்யாணம் எப்படி இருக்குன்னா, அந்த மயிலம் முருகரே இறங்கி வந்து நம்மளுக்கு தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ண வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மெய் சிலிர்க்கிற விஷயமா இருக்குங்க. மயிலம் கோயிலுக்கு போகாதவங்க போய் பாருங்கள். அற்புதமாக இருக்கார், அழகாக இருக்கார் முருகையா. அவரோட அருள் பெற்று அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.